நேற்று வீடியோவோட கண்டினியூஷன் தான் இது. என்னதான் ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி புளிசோரை கட்டி அனுப்பிச்சி விட்டுட்டாலும் ஒரு ஒரு மணி நேரம் தான் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் என்னால் நார்மலாக இருக்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து வீடே ரொம்ப அமைதியாக, என்னடா வெச்ச பொருள் வெச்ச இடத்துல அப்படியே இருக்குது, எதுவுமே கலையில அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சு. வீட்டில் இருந்தானா ஒரு செகண்ட் சும்மா இருக்கிறது கிடையாது. அந்த டாய் விளாட்றானோ இல்லையோ, ஆனால் எல்லாத்தையும் எடுத்து போட்டு பக்கத்தில் வீடு ஃபுல்லாக பரப்பி வச்சுக்கணும். அதில் அப்படி ஒரு சந்தோஷம் அந்த குழந்தைங்களுக்கு. இன்றைக்கி எல்லாம் வச்ச பொருள் வச்ச டாய் எல்லாம் எடுத்து வச்சது அப்படியே நீட்டாக இருக்கவும் ரொம்ப அமைதியாக இருந்தது வீடு. ஆனால் என்னமோ நான் தான் இன்றைக்கி இப்படி புலம்புறேன். அவன் என்னடானா ஒரு 1 hour ஸ்கூலுக்கு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த ஹாப்பி மூடில் வந்து அவர் சார் நல்லா ஜாலியாக இருந்திருப்பார். ஓகே, சரியாக போயிடும். ஒரு நாள் தான். நாளைக்கு ரொட்டீன் நமக்கு 5 மணிக்கு எந்திரிக்கணும், குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கட்டணும், நைட்டு ஈவினிங் கிளாஸ் போகிறதுக்குள்ளே ரெடி பண்ணணும் அப்படின்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, நார்மலும் நார்மல் ஆகிடுவோம். இந்த வீக் ஊருக்கு போயிட்டோம் இல்லையா? ஸோ வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி மணி பிளான்ட்டெல்லாம் வந்து சரி பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத நான் ஷெடியூலாக வச்சுருப்பேன். என்ன பண்ணுவேன்னா, இருக்கிற பாட்டிலை வந்து இருக்கிற தண்ணியை மறுபடியும் கீழே கொட்டிட்டு அதையும் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு பிளான்ட்ஸையுமே வந்து தலை அப்புறம் அந்த வேரை மட்டும் பாதிப்பு இல்லாத மாதிரி நல்லா கழுவி விட்டுட்டிங்கன்னா நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இந்த மாதிரி க்ளீனாக இருக்கும். ஸோ அதுலேயே ஒரு சின்ன செட்டு எடுத்து கிச்சனுக்கு சின்ன கண்ணாடியில் வச்சாச்சு.